அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது என்று அது அன்புமணிதான் என்பதை பறைசாற்றுகிற வகையில் அவர் பிறந்த நாளில் சபதமேற்று இந்த தமிழகத்தை காப்பதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு உரிமைகளை மீட்டெடுத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற வரலாற்று பாதையை இன்றைக்கு வழிவகுத்து அவர் பிறந்த நாளில் புறப்பட்டிருக்கிறார். அந்த வெற்றி கனியையும் அவர் பாத சுவடிகளில் அவர் அங்கே பறைசாற்றுவார் என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமிருக்க முடியாது. எனவே இன்றைக்கும் ஐயா பரிசோதனை வைத்திருக்கிறார். இந்த பயணத்தில் அவர் வெற்றி பெறுவாரா என்கிற உத்வேகத்தோடு இந்த பயணத்தை அவர் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். இதிலேயும் அவர் வெற்றி பெறுவார். ஒன்றுபட்ட பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பார், ஒன்றிணைப்பார், மண்ணை மீட்பார், நீராதார உரிமைகளை மீட்பார், அனைவருக்கு கல்வியை கொடுப்பார், அனைவருக்குமான உரிமையை மீட்டெடுக்கிற வெற்றி பயணமாக உரிமையை மீட்போம், தலைமுறையை காப்போம் என்கிற வீர சபதம் ஏற்றிருக்கிற அண்ணன் அன்புமணியின் நடப்பயணத்தை விவசாயிகள் சார்பில் வாழ்த்தி,
சமூக நீதி போராளி, போராளி அல்ல, அவர் கதாநாயகன். போராடியதோடு கோரிக்கையை கைவிட்டு விடவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை துவக்கி ஏழு ஆண்டுகளுக்குள்ளாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்த கதாநாயகன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளில் அவரை வணங்கி அவர் வழியில் அவர் கொள்கையை அடிபிறழாமல் அவர் ஐயா அவர்கள் கொடுக்கிற அறிக்கைகள் தான் எங்களை எல்லாம் காவிரி விவசாயிகள் பிரச்சனையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அடியெடுத்து வைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். காவிரிக்காக உரிமை கேட்டு ஐயா அவர்களை ரெண்டாயிரத்தி பதினாறில் அவரது தோட்டத்தில் சந்தித்தோம். நானும் மறைந்த நெல் ஜெயராமன் அவர்களும் இரண்டு மணி நேரம் அவரது தோட்டத்தில் அமர்ந்து உரையாடினோம். கடைசியாக சொன்னார், கரூர் குப்புசாமி எழுதிய ஒரு புத்தகத்தை என் கையிலே கொடுத்து இதுதான் காவிரி என்று சொன்னார். அதற்கு பிறகு சொன்னார், இதை படித்துவிட்டு விட்டுவிடாதீர்கள், எனவே எல்லோரையும் ஒன்றிணைத்து நீங்கள் இந்த உரிமைக்கான போராட்டத்தை துவங்குங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி உங்களோடு துணை இருக்கும் என்று சொன்னார். அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கும் எங்கள் மனதில் நிழலாடுகிறது. எனவேதான் அவர் பிறந்த நாளில் அவரது மகன் அண்ணன் அன்புமணி அவர்கள் துவக்குகிற இந்த பயணம், எல்லோரும் பயணம் மேற்கொள்வார்கள். ஆட்சிகளுடைய கடைசி காலத்தில் மக்களை தேடி செல்லுகிறோம் என்று பயணிப்பார்கள்.
இன்றைக்கு கூட நவீனமாக அது மாறி இருக்கிறது. மக்களை தேடி அமைச்சர்கள் செல்ல முடியவில்லை, சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்ல முடியவில்லை, அதிகாரிகள் செல்ல வேண்டிய நெருக்கடி தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. நெருக்கடியான காலத்தில் உரிமைகளை மீட்டெடுத்துத்தான் மக்களை காக்கப் போகிறேன் என்கிற சூளுரையோடு புறப்பட்டிருக்கிறார் அண்ணன் அன்புமணி அவர்கள். இது ஐயா அவர்கள் கடந்து வந்த பாதை கரடுமுரடான பாதை, முள் பாதை. இவற்றையெல்லாம் கடந்துதான் அவர் வெற்றி சூடியிருக்கிறார். அந்த வெற்றியில் ஒவ்வொரு முறையும் நமது அன்புமணி அவர்களுக்கு ஐயா அவர்கள் பரீட்சை வைப்பார். அவரை மத்திய அமைச்சராக அமர வைத்து பரீட்சை வைத்து பார்த்தார். உலகமே வியக்கிற வகையில் அந்த மருத்துவத்துறையை செயல்படுத்தி காட்டினார். நூத்தி எட்டு என்று அழைத்த உடனேயே அடிபடுகிற இடங்களிலெல்லாம் வந்து இன்றைக்கு நின்று கொண்டு இலவசமாக அந்த நோயாளிகளை மருத்துவமனை கொண்டு செல்லுகிறது என்று சொன்னால் அந்த நூத்தி எட்டு அன்புமணி பெயரால் தான் அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு நெருக்கடியான அரசியல் காலகட்டத்தில் தருமபுரியில் அவரை பாராளுமன்ற வேட்பாளராக நிறுத்தினார். மகத்தான வெற்றியை பெற்றார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் உரிமைகள் இழந்து கொண்டிருக்கிறது. நதிநீர் உரிமைகள் இழக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. மண்ணுரிமை பறிபோயிருக்கிறது. தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் தொகையில் எண்பது சதவீதம் பேர் விவசாயத்தை நம்பி வாழுகிறார்கள். விவசாயிகளுக்கான மண் உரிமை பறிபோயிருக்கிறது. தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு மூலம் ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வாதாரம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் நிலம் உங்களுக்கு சொந்தமில்லை, நாங்கள் சிப்காட் அமைப்போம் என்று நிலத்தை கேட்டால் கொடுக்க மறுத்தால் உங்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த போது முதல் முதலில் குரல் கொடுத்தவர் அன்புமணி அவர்கள். அது மட்டுமா, பரந்தூரில் விளைநிலங்களை அபகரித்து தான் நான் விமான நிலையம் அமைப்பேன். அது மட்டுமல்ல, அவர் ஒரு பசுமை போராளி கொள்கை ரீதியாக. எனவே அங்க இருக்கிற ஏரிகளை அபகரித்துத்தான் விமான நிலையம் அமைப்பேன், விடமாட்டேன் என்று முதல் முதலில் போராட்டம் நடத்தியவர் அன்புமணி அவர்கள். நெய்வேலியில் நட்ட பயிரை அழித்து விட்டுத்தான் நான் கிணறு அமைப்பேன் என்னைக்கு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் நிறுவனம் அறிவித்தது. எதிர்த்து குரல் கொடுத்து போராடினார். அந்த போராட்டம் அநேகமாக நம் வாழ்நாள் நடந்துவிட்ட ஒரு வீர சரிந்த போராட்டம், நெய்வேலியை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். எனவே ஒவ்வொரு களத்திலும் ஐயா அவர்களுடைய வழியை பின்பற்றி, கொள்கையை பின்பற்றி அடிபிறழாமல் எங்கள் பகுதியில் சொல்வார்கள், அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கிறது என்று. அது அன்புமணிதான் என்பதை பறைசாற்றுகிற வகையில் அவர் பிறந்த நாளில் சபதமேற்று
இந்த தமிழகத்தை காப்பதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு உரிமைகளை மீட்டெடுத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற வரலாற்று பாதையை இன்றைக்கு வழிவகுத்து அவர் பிறந்த நாளில் புறப்பட்டிருக்கிறார். அந்த வெற்றி கனியையும் அவர் பாத சுவடிகளில் அவர் அங்கே பறைசாற்றுவார் என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமிருக்க முடியாது. அரசியல் அணி சேர்க்கை உண்டு. ஆனால் இன்றைக்கு அரசியல் அணி என்கிற பெயரில் கொள்கைகளை விட்டுக் கொடுக்கிறார்கள். மக்களுக்கு எதிரான போராட்டங்கள், ஏழை எளிய மக்களுடைய உரிமைகள் பறிபோவதை தட்டி கேட்பதற்கு கூட போராடுவதற்கென்றே கொள்கை கொண்ட கட்சிகள் கூட தயங்கி நிற்கிற போது, அணி என்பது தேர்தலுக்கானது, கொள்கை என்பது மக்களுக்கானது, அதுதான் அரசியல் பாதை என்று தந்தை வழியில் பயணிக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி அவர்கள் விவசாயிகளுடைய உரிமைகளுக்கான குரலை முன்வைத்து இன்றைக்கு புறப்பட்டிருக்கிறார். பத்தம்ச கோரிக்கைகள், இந்த பத்தம்ச கோரிக்கைகளையும் மக்களிடத்திலே எடுத்துரைத்து மக்களை ஒன்றுபடுத்துவதன் மூலமாகத்தான் தமிழகத்தினுடைய தலைமுறையை காக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு புறப்பட்டிருக்கிறார். எனவே எங்களுக்கு ஒரு நான்காண்டு காலம் தமிழ்நாட்டில் இந்த உரிமைக்கான போராட்ட களத்தில் விவசாயிகளுக்கு முதலில் நின்று குரல் கொடுத்த இயக்கம் பாமக என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமிருக்க முடியாது. எனவே இன்றைக்கும் ஐயா பரிசோதனை வைத்திருக்கிறார். இந்த பயணத்தில் அவர் வெற்றி பெறுவாரா என்கிற உத்வேகத்தோடு இந்த பயணத்தை அவர் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார். இதிலேயும் அவர் வெற்றி பெறுவார். ஒன்றுபட்ட பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பார், ஒன்றிணைப்பார், மண்ணை மீட்பார், நீராதார உரிமைகளை மீட்பார், அனைவருக்கு கல்வியை கொடுப்பார், அனைவருக்குமான உரிமையை மீட்டெடுக்கிற வெற்றி பயணமாக உரிமையை மீட்போம், தலைமுறையை காப்போம் என்கிற வீர சபதம் ஏற்றிருக்கிற அண்ணன் அன்புமணியின் நடவயணத்தை விவசாயிகள் சார்பில் வாழ்த்தி அவர் செல்லுகிற இடமெல்லாம் அவருக்கு ஆதரவளிப்போம். அவர் எங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார். அவர் வீதியில் நீதி கேட்டு வருகிற போது அவருக்காக நாங்கள் துணை நிற்போம் என்கிற சபதத்தை ஏற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி வாழ்த்துக்களை கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.